நான் விரும்பி செய்கிற சமையலில் இந்த பரோட்டாவும் ஒன்று. வேலை ரொம்ப ஈஸி தான். ஆனால் கிச்சனுக்கு போனோமா வந்தோமான்னு இருக்க முடியாது. அதுக்கு கொடுக்குற டைமிங்க்கு பயந்து தான் சமயத்தில் வெளியில் வாங்குறது. இன்றைக்கி நம்மளே செய்யலாம்னு எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் கிலோ மைதா எடுத்திருக்கேன். ஒரு தடவை சலிச்சுட்டே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சீனி. சீனி கட்டாயம் சேருங்க, அப்போ தான் பரோட்டா நல்லா செவந்து கொடுக்கும். கால் கிளாஸ் பால், ஒரு முட்டை. ஒரு கிலோ வரைக்கும் ஒரு முட்டை தாராளமாக போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, தண்ணி சேர்த்து பிசையும் போது மாவு ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு கீழே கொட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கக்கூடாது. மாவோட ரகத்தை பொறுத்து தண்ணியோட அளவு மாறும். உள்ளங்கையோட சப்போர்ட்டை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசையணும். கையில் மாவுலாம் ஒட்டி இருக்கக்கூடாது. எண்ணெய்லாம் தேய்க்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஈரத்துணி மட்டும் போட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் மூடி வச்சுருங்க. நம்ம கொடுக்குற டைம் தான் பரோட்டா யாருன்னு காட்டும். அதனால் டைமிங் ரொம்ப முக்கியம். உருண்டை போடும்போது வெடிப்பு இல்லாமல் உருண்டை போடணும். அரை கிலோவுக்கு பத்து போட்டிங்கன்னா மீடியம் சைஸ் பரோட்டா வரும். இந்த டைமில் தான் எண்ணெயோட என்ட்ரி. பரோட்டாக்கு தோஸ்து. நல்லா எண்ணெய் சேர்த்து எண்ணெயில் ஊற வச்சுருங்க. மாவு இதுக்கப்புறம் கொஞ்சம் கூட காயவே விடக்கூடாது. உருண்டை போட்டு அரை மணி நேரம் வச்சா போதும். அதுக்கப்புறம் மாவு திரட்டிட்டு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு கையோட கட்டை விரல் மாவோட மேல் பகுதி, இன்னொரு கையோட கட்டை விரல் மாவோட அடிப்பகுதியில் வச்சு இந்த மாதிரி வீச ஆரம்பிக்கணும். பிஞ்செல்லாம் போனால் பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வீசி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணாடி தர மாதிரி மெலிசாக இருக்கணும். அந்த இடம்லாம் பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். அரை ஸ்பூன் எண்ணெயை மேலே ஊற்றி தடவாமல் அங்கங்கே சப்பு சப்புன்னு நாலு தட்டு தட்டிட்டு இந்த மாதிரி சுருட்டிடணும். வீச தான் தெரியல சிஸ்டர்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவை எவ்வளோ தூரம் திரட்ட முடியுமோ திரட்டிட்டு இந்த மாதிரி இழுத்து கொடுத்தாலே போதும், எலாஸ்டிக் மாதிரி வந்துடும். மூணாவதாக நூல் பரோட்டா போடுவாங்க. முடிஞ்ச வரையும் திரட்டிட்டு கத்தி வச்சு கோடு போட்டு நல்லா கீறி விட்டுட்டு இந்த மாதிரி சுருட்டிடுவாங்க. நான் முதல்ல சொன்ன ரெண்டு மெத்தட் தான் இதை விட செம சூப்பராக இருக்கும். நல்லா வீசி கண்ணாடி மாதிரி இழுத்து வச்சுட்டேன். அடுத்து மாவை சுருட்டணும் இல்லையா, சுருட்டும் போது இந்த மாதிரி எடுத்துட்டு மாவோட பக்கத்தில் இந்த அடுக்கை கொண்டுட்டு போகக்கூடாது. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மாவுக்கு மேலேயே அடுக்கு கொண்டுட்டு வந்து நடுவில் அமுக்கி வைக்கணும். அப்போ தான் பரோட்டா அடிக்கும் போது அடுக்கு கலண்டு வராது. மாவு காய மட்டும் விட்டுறாதீங்க. சப்பாத்தி கட்டெல்லாம் வேணாம், கையாலேயே ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிருங்க. அரை டீஸ்பூன் நெய் மட்டும் ஆப்ஷனல் தான், வேணும்னா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூடான கல்லில் போட்டு மாவு மேலே காஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை பெரட்டிட்டு ஒரே ஒரு தடவை எண்ணெய் நெய் மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, சேர்த்தா போதும். சும்மா சும்மா சேர்க்க வேணாம். ரெண்டாவது மெத்தட், திருப்பி போகிறதுக்கு முன்னாடி ஓரமாக ஒதுக்கிட்டு நடுவில் அரை டீஸ்பூன் எண்ணெய் நெய் சேர்த்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பெரட்டி போட்டால் நல்லா தக தகன்னு மின்னும். இவ்வளோ நேரம் பார்த்த வேலைக்கே இதுதான் முக்கியமான ஸ்டேஜ். பரோட்டா சுட்டதுக்கப்புறம் இறுக்கமாக தான் இருக்கும். நம்ம அடிக்கிறதுல தான் இருக்குது. ரெண்டு கையோட விரல்லாம் வச்சு கொத்தக்கூடாது. ரெண்டு உள்ளங்கையும் ஒன்றும் சேர்ற மாதிரி நடுவில் பரோட்டா வச்சு நல்லா யாரையாவது நினச்சி தட்டு தட்டுன்னு தட்டிடணும். உங்களுக்கு பார்க்கும்போதே எப்படி இருக்குது, அடுக்கெல்லாம் கலராமல் நல்லா பஞ்சு போல் இருக்கும் பரோட்டா. அன்றைக்கி வந்து ஆட்டுக்கறியான காய்ச்சிருந்தேன். ஹாட் பாக்ஸ்லலாம் வச்சு அடுக்கக்கூடாது. சுட்டமாக சூடாக இருக்கும் போதே பிச்சு போட்டு ஆணத்தை ஊற்றி சாப்பிட்றணும். ஹெல்த்தி இல்லைன்னு கமெண்ட் பண்ணாதீங்கப்பா. என்றைக்காவது சாப்பிட்டா அதுவும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ஓகே தானே. யாரெல்லாம் வீட்டில் செய்வீங்க, வெளியில் வாங்குவீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள்.